என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய துணையை நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த வருத்தத்திற்கு காரணத்தை ஏற்படுத்தியது ஒரு பெண் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இதை நான் சொல்லித்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயம் அல்லவா? ஒரு பெண்ணால் உன்னுடைய குடும்பம் இப்பொழுது சீர்குலைந்து நின்று கொண்டிருக்கின்றது. நிம்மதி என்ற ஒன்று அறவே இல்லாமல் என் பிள்ளை நீ வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஒரு தாயாக உன்னுடைய இன்றைய நிலைமையை உணர்ந்ததனால் உனக்கு ஒரு தெளிவு கொடுக்க வேண்டிய கடமை உன் தாயானவள் எனக்கு இருக்கின்றது. அந்த கடமையை நிறைவேற்றத்தான் இப்பொழுது இந்த வராகி உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாகவே ஒரு கணவன் மனைவிக்கிடையில் ஒற்றுமை இருக்கிறது என்றால் அதை கண்டு சந்தோஷப்படுபவர்கள் இங்கு வெகு சிலரே. யார் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களோ அவர்கள் மட்டும்தான் அதை கண்டு சந்தோஷப்படுகின்றார்கள். மற்றபடி இன்னும் சிலர் குடும்பத்தில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். துணையோடு உனக்கிருக்கின்ற மன அவர்களுக்கு பிடிப்பதில்லை. இதில் என்ன செய்யலாம், எதை செய்து இவர்களுக்கிடையே பிரச்சனைகளை உருவாக்கலாம் என்று எல்லோருமே சுற்றி சுற்றி வருகின்றார்கள். அதிலும் குறிப்பிட்ட இந்த பெண் செய்கின்ற காரியம் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் இது எனக்கானதா என்று. என் தங்கமே, எல்லோர் வாழ்க்கையிலும் இது போன்ற ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றது. மறைமுகமாகவும் நேரடியாகவும் உனக்கு பிரச்சனைகளை இவர்கள் தந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எப்படிதான் இனி இந்த வாழ்க்கை நகர்ந்து செல்லுமோ, இத்தனை பிரச்சனைகளையும் தாண்டித்தான் வாழ வேண்டுமோ என்கின்ற மனநிலை உனக்கும் உன்னுடைய துணைக்கும் வந்துவிட்டது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அம்மா சொல்கின்ற வாக்கு என் குழந்தைகளுக்கு பொதுவானது என்பதனை புரிந்து கொண்டு கேள். என் பிள்ளையே, துணையின் மனது நமக்கு மட்டுமே அறிந்த உண்மை என்று நீ தெரிந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவர்கள் எண்ணங்கள் என்ன தெரியுமா? இவர்களுக்கு என்ன தெரியும்? நமக்குத்தான் இவர்களை பற்றி எல்லாம் தெரியும் என்று அந்த பெண் நினைத்து கொண்டிருக்கின்றாள். அது மட்டுமல்ல, தான் நினைத்ததை தான் உங்கள் வாழ்க்கையில் செய்துவிட வேண்டும், தான் நினைப்பது போலத்தான் இவர்களின் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று அந்த பெண் அங்கே கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி திரிகின்றாள். ஏதேனும் அவளின் பேச்சினை மீறி உங்கள் வாழ்க்கையில் நடந்து விட்டது என்றால் அவளின் கோபத்திற்கு நீங்கள் ஆளாகி விடுகின்றீர்கள். அதனால் அவளால் எந்த அளவிற்கு உங்கள் நிம்மதியை கெடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு உங்கள் நிம்மதியை கெடுக்க துணிந்து நிற்கின்றாள். என் பிள்ளையே, இந்த பெண்ணினுடைய மனநிலை என்னவென்று உன் அம்மா நான் புரிந்து கொண்டதை உனக்கு சொல்கின்றேன்.
தனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, தான் அடையாத சந்தோஷம் இவர்களுக்கு கிடைக்கக்கூடாது. அதே நேரத்தில் மற்றவர்கள் யாருமே சந்தோஷமாக இருந்தாலே சாதாரணமாகவே இந்த பெண்ணிற்கு பிடிப்பதில்லை. கணவன் மனைவியும் சத்தமிட்டு சிரித்து விட்டால் இவளுக்கு வயிற்றெரிச்சலாகி விடுகின்றது. வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்னவென்று இந்த பெண்ணிற்கு சரியாக புரியவில்லை. இந்த பெண் நினைக்கின்றது மட்டுமே எல்லோருக்கும் நடக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் இன்று ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இவள் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் இவள் அடுத்தவள் வாழ்க்கையில் புகுந்து தேவையில்லாத கலகத்தை மூட்டிக்கொண்டிருப்பதனால் உருவாகின்ற பிரச்சனைகள் என்று எல்லாமே உன் வாழ்க்கையை போட்டு புரட்டி எடுத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீயும் எப்படித்தான் எதிர் நீச்சல் போட்டு முன்னேறி வர முடியும் என்று எதிர்காலத்தை நோக்கி பயணித்து கொண்டிருந்தாலும் இவர்கள் உன்னை அங்கே அந்த நீருக்குள் அமுக்கத்தான் முயற்சி செய்கின்றார்கள். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல என் குழந்தை, நமக்கென்று ஒரு தனிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எப்பொழுது நடக்கும்? நமக்கென்ற ஒரு தனிப்பட்ட இடம், தனிப்பட்ட வாழ்க்கை என்று இருக்க வேண்டும். நாம் இவர்களோடு இருப்பதனால் தானே இவர்களினுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி நிற்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த பெண்ணினுடைய கண்களில் நாம் படுவதனால் தானே இது போன்ற சூழ்நிலைகளை நாம் சந்திக்க வேண்டியதாய் இருக்கின்றது. ஏதேனும் உடல்நிலை சரியில்லை என்றால் கூட, வீட்டில் பிரச்சனைகள் என்றால் கூட, இந்த பெண்தான் எதையோ செய்து விட்டாள் என்பது போல எண்ணங்கள் உருவாகின்றது. அந்த அளவிற்கு பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த பெண்ணும் அதற்கு தகுதியுடைய பெண்தான். ஏனென்றால் இது போன்று அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பதில் அவளுக்கு அத்தனை ஆனந்தம். என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் இறங்கி செய்யலாம் என்று நினைக்கின்ற இந்த பெண் நிச்சயமாக வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக செய்தது கிடையாது. தான் நினைத்ததுதான் சரி என்று எண்ணி தவறான செயல்களை செய்து அதன் மூலமாக மற்றவர்களுக்கு கெடுதலை நினைக்கின்றதுதான் இந்த பெண்ணினுடைய தலையாய வேலை. என் பிள்ளையே, முதலில் நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உன்னுடைய சூழ்நிலை எல்லாம் நிச்சயமாக மாறும். நீ நினைத்தது போல இவளிடத்திலிருந்து தனியாக தனித்து வாழத்தான் போகின்றாய். இவர்களின் தொந்தரவு இல்லாமல் என் குழந்தை நிம்மதியான வாழ்க்கையை வாழத்தான் போகின்றாய். அதற்கு உனக்கான நேரம் கூடி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாயல்லவா? அந்த நேரத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கத்தான் இன்று இந்த வராகி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, யாரொருவர் தன் குடும்பம் என்று எல்லோருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு கடைசி காலத்தில் நிச்சயமாக மிக பெரிய உதவிகள் கிடைக்கும்.
யாரொருவர் குழந்தைகளுக்குள்ளும் சரி, வீட்டில் இருக்கின்றவர்களுக்குள்ளும் சரி, பணத்தினை வைத்து வேறுபாடுகள் காட்டுகின்றார்களோ நாளை அந்த பணம் இருக்கின்ற பிள்ளை இவர்களை தெருவில் விட்டு செல்லும் என்பதனை நிச்சயமாக அன்று உணர்வார்கள். தாம் செய்த தவறு என்னவென்று அவர்களுக்கு அன்று புரிய வரும். என் பிள்ளையே, இவர்களுக்கான தண்டனைகள் எல்லாம் என்னவாக இருக்க முடியும் என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, இதுதான் இவர்களுக்குரிய மிகப்பெரிய தண்டனை. இவர்கள் வாழ்க்கையில் அடைய போகின்ற மிகப்பெரிய தண்டனை இதுதான். இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலுமே மிகப்பெரிய சோதனைகள் இனிமேல் பிற்காலத்தில் இவர்களுக்கு தொடர்ந்து வரும். என் பிள்ளையே, இன்றும் நீ இந்த நிலையை அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய தகுதி. அதாவது பணத்திலும் சரி, நீ செய்கின்ற செயலிலும் சரி, உனக்கு எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்காமல் இருப்பதுதான் இத்தனைக்கும் காரணம். இவர்கள் முன்னிலையில் தலை குனிய வேண்டிய சூழ்நிலை உனக்கு ஏற்பட்டதற்கு இதுதான் காரணம். அதனால் என் பிள்ளை, இனிமேல் இந்த சூழ்நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் நான் மாற்றுகின்றேன். நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையை நான் நல்லபடியாக மாற்றி கொடுக்கின்றேன். யார் முன்னால் வாழ்ந்தாலும் வாழாவிட்டாலும் இந்த பெண்ணின் முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இவர் முன்னால் நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர வேண்டும். உன்னுடைய நிலை கண்டு இந்த பெண் சந்தோஷப்பட போவது கிடையாது. மாறாக பொறாமையும் இதை எப்படி கெடுக்கலாம் என்கின்ற எண்ணத்தை மட்டும்தான் இவள் தனக்குள் வைத்திருக்கப் போகின்றாள். என் குழந்தையை, இவள் முன்னால் சாதித்து காட்ட வேண்டிய கடமை உனக்கும் உன் துணைக்கும் இருக்கின்றது. இருவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். எப்பேற்பட்டவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களையும் நீ அனுபவிக்காமல் அப்படியே வருகின்ற கஷ்டங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையை எப்படியும் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைத்தால் போதும். என் பிள்ளையை, எத்தனையோ சூழ்நிலைகளை எல்லாம் கடந்துவிட்ட உனக்கு இனி ஒன்றும் இதுவெல்லாம் பெரிதாக தோன்றப் போவதில்லை. எல்லாவற்றையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையின் உயரத்தை தொட வேண்டும். அப்படி நீ தொட நினைக்கின்ற வாழ்க்கையை இந்த வராகி உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். பெண்கள் என்றால் அமைதியாகவும் சாந்தமாகவும் இருக்க வேண்டிய காலகட்டத்தில் அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பதும் அடுத்தவர்களுக்கு என்ன நடக்கிறது என்று உற்று நோக்கி பார்ப்பதுமே இன்று பலரின் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கான தண்டனை கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் ஒரு நாள் தனித்து விடப்படுவார்கள். யாரும் இல்லாமல் தனித்து நிற்கின்ற வழிதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய வழியாக இருக்கும். இதை இவர்கள் அனுபவித்தால் மட்டும்தான் அவர்கள் செய்த தவறு என்னவென்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, இதை நான் செய்கின்றேன். வாழ்க்கையின் உயர வேண்டும். எக்காரணம் கொண்டும் ஒரு மூலையில் முடங்கி கிடந்து விடக்கூடாது என்பதில் மட்டும் நீயும் உன்னுடைய வாழ்க்கை துணையும் உறுதுணையாக இருந்து விட்டால் போதும். அம்மா எல்லாவற்றையும் சரி செய்து உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து ஒரு உயரத்தில் கொண்டு சேர்த்து விடுகின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளைக்கு கிடைக்க நினைக்கின்ற விஷயங்களை நான் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கின்றேன். எல்லா மாற்றத்தையும் நீ நிச்சயமாக அடையத்தான் போகின்றாய். இந்த வாழ்க்கையும் உனக்கு சர்வ நிச்சயமானதாக மாறத்தான் போகின்றது. பொறாமைப்பட்டவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டி இவர்களை ஓர் மூலையில் நீ முடக்கத்தான் போகின்றாய். தைரியமாக இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.